கொடி கம்பம் இந்த வந்து கொடி எப்படி பறக்கலாம்? கொடியை இறக்கணும் இல்ல பாதி.
பட்டது.
கேப்டன் அவர்கள் இறந்து இந்த இடத்துல இருக்கும்போது நாங்க எடுக்கக்கூடிய அத்தனை வீடியோலையும் இந்த திமுகவின் கொடி வந்து எல்லாத்தையும் வந்து அஹ், எங்க மனதை புண்படுத்துற விதமாக அமைஞ்சிருக்கு. அந்த கொடியை மட்டும் நீங்க கழட்டி கொடுத்துட்டு எங்க கேப்டனுக்கு நீங்க செய்யக்கூடிய அதை ஒரு மரியாதை கொடுங்கிறத நாங்க வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம்.
திமுக கொடியை கழட்ட சொல்லி போராட்டத்தில் குதித்த தேமுதிக தொண்டர்கள். பொதுவாகவே ஒரு தலைவர்கள் இறந்தால் கொடி கம்பங்கள் அரை கம்பத்திலோ அல்லது கொடியை பறக்க விடாமலோ இருக்கும். இதுதான் முறை. ஆனால் தேமுதிக தலைவர் விஜயகாந்த் அவர்களின் உடல் தீவுத்திடலில் வைத்திருக்கும் சூழ்நிலையில் திமுகவினர் முழு கம்பத்தில் கொடியை பறக்க விட்டுள்ளனர். இது எந்த மாதிரியான செயல் என்றும் தேமுதிக தொண்டர்கள் கொடியை கழற்றுங்கள், இல்லையெனில் அரை கம்பத்தில் பறக்க விடுங்கள் என கூறி போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். ஒரு தலைவர் இறந்தால் கொடியை எப்படி பறக்க வைக்கணும் கூட திமுகவினருக்கு தெரியாதா என தேமுதிகவினர் கொந்தளிப்பில் இருந்து வருகின்றனர். தேமுதிக தலைவரும் நடிகருமான விஜயகாந்த் அவர்கள் உடல்நலக்குறைவால் நேற்றைய தினம் காலை உயிரிழந்தார். அவரிற்கு பலரும் ஆழ்ந்த இரங்கல்கள் தெரிவித்து வரும் நிலையில் திமுகவினர் இத்தகைய செயல் பலர் மத்தியில் அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் திமுகவினர் எந்த செயல் செய்தாலும் இதுபோன்று அரைகுறையாகத்தான் செய்வார்கள் என்றும் இணையவாசிகள் தங்களது கருத்தினை கூறி வருகின்றனர்.